மறு அறிவித்தல் வரை மீனவர்கள் கடல் தொழிலுக்கு செல்ல வேண்டாம். மின்சார அமைப்பு விரிவாக்கத்திற்காக ஏடிபி இலங்கை இருநூறு மில்லியன் டாலர் கடனுதவி. தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டு செல்ல வழிமுறைகளை உருவாக்க வேண்டும். இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா அமைப்பினர் ரொக்கெட் தாக்குதல். மன்னார் மாவட்டத்தில் குறைந்த தாளமுக்கம் காரணமாக ஏற்படவுள்ள அனர்த்தத்தை தடுக்க முப்படையினர், போலீசார் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் மன்னார் மாவட்டத்திலிருந்து மீனவர்களை மறு அறிவித்தல் வரை கடல் தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது குறைந்த தாளமுக்கம் காரணமாக மன்னார் மாவட்டமும் பாதிக்கப்படும் நிலை ஏற்படவுள்ள காரணத்தினால் இன்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திணைக்கள அதிகாரிகளையும் அழைத்து குறைந்த தாளமுக்க நிலையினை எவ்வாறு எதிர்கொள்வது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே அரசாங்க அதிபர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக மன்னார் மற்றும் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் நாற்பத்தி மூன்று கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் மூன்று கிராம அலுவலகர் பிரிவுகளிலும் பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தாறு நபர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை மன்னார் மாவட்டத்தில் பதினான்கு தற்காலிக நிலையங்கள் அமைக்கப்பட்டு முன்னூற்றி அறுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உணவுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மன்னார் மற்றும் நானாட்டன் பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பதினாறிற்கும் மேற்பட்ட ஜேசிபி இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வெள்ளம் தேங்கியுள்ள பிரதேசங்களில் வெள்ள நீரை வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது குறைந்த தாளமுகம் காரணமாக மன்னார் மாவட்டமும் பாதிக்கப்படும் நிலை ஏற்படவுள்ள காரணத்தினால் இன்று மதியம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திணைக்கள அதிகாரிகளையும் அழைத்து குறைந்த தாளமுக நிலையினை எவ்வாறு எதிர்கொள்வது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பிட்ட நிலையில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவது, தற்போது இடம்பெற்று வரும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்களில் வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகும் மாணவர்களை எவ்வாறு பாதுகாப்பான முறையில் பரீட்சைக்கு தோற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள குறைந்த தாளமுகம் காரணமாக மன்னார் மாவட்ட மீனவர்களை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த குறைந்த தாளமுகம் காரணமாக மன்னார் மாவட்டத்தில் நானூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது மன்னார் மாவட்டத்தில் சராசரியாக கிடைக்கின்ற மழைவீழ்ச்சியில் மூன்றில் ஒரு பங்கு மழைவீழ்ச்சி இரண்டு நாட்களில் கிடைக்கும் போது அது மன்னார் மாவட்டத்தில் பாரிய அனர்த்தத்தை ஏற்படுத்தும். அனர்த்தத்தை தடுக்க மன்னார் மாவட்டத்தில் முப்படையினர், போலீசார் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது வரை மன்னார் மாவட்டத்தில் வெள்ள நிலைமை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் மின்சாரத்துறையில் உள்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக இருநூறு மில்லியன் டாலர் கடனுதவி வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. இந்த தொகை போட்டித்தன்மை வாய்ந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மேம்பாட்டிற்கும் எளிதாகுவதற்காகவும் மின் உற்பத்தி செலவினங்களை குறைப்பதற்கும் இன்றியமையாது என இலங்கைக்கான ஏடிபி நாட்டின் பணிப்பாளர் தகாபுமி கடோனா தெரிவித்துள்ளார். மொத்த தொகையில் நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் இலங்கை மின்சார சபைக்கும் ஐம்பது மில்லியன் டாலர் வரையறுக்கப்பட்ட இலங்கை மின்சார நிறுவனத்திற்கும் வழங்கப்படும். இரண்டு நிதியுதவிகளும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் உத்தரவாதமாக இருக்கும். இலங்கை இரண்டாயிரத்தி பதினாறில் நூறு சதவீதம் வீட்டு மின்மயமாக்கலை எட்டியுள்ளது. விநியோகிக்கப்பட்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் பங்களிப்புகள் உட்பட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உச்ச தேவை சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு மெகாவாட்ஸ்களை எட்டியது. மேலும் இந்த அளவு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் கணிசமான அளவு வளர்ச்சியடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அனர்த்த முகாமைத்துவத்தில் நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மட்டும் போதாது எனவும் தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்களை பலப்படுத்தி அச்சுறுத்தல் உள்ள பிரதேசங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பதவியேற்பு நிகழ்வில் இன்று இணைந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை முன்வைத்தார். ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டே அனர்த்த முகாமைத்துவ சட்ட முறைமைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சட்டங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துவது அதிகாரிகளின் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அவ்வாறு பணியாற்றும் எந்த அதிகாரிக்காகவும் முன்னிற்பேன் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு அரசு ஊழியர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். அனர்த்த முகாமைத்துவத்திற்காக அரசாங்கம் அதிகளவு செலவிடுவதாகவும் சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அந்த செலவை குறைக்க முடியும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வைஸ் ஏர் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, பாதுகாப்பு பதவிநிலை பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, இராணுவ படை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்ஷ உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ராக்கெட்களை இஸ்ரேலை நோக்கி ஏவியுள்ளனர் என இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். செப்டம்பரில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு இடையிலான மோதல் தீவிரமடைந்த பின்னர் ஹிஸ்புல்லா படையினர் மேற்கொண்ட கடும் ராக்கெட் தாக்குதல் இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லா அமைப்பின் ராக்கெட்கள் இஸ்ரேலிய தலைநகரையும் வடக்கு மத்திய இஸ்ரேலையும் தாக்கியுள்ளன. இதன் காரணமாக பலர் காயமடைந்துள்ளனர். மத்திய பெய்ரூட்டில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் முப்பது பேர் உயிரிழந்த நிலையிலேயே ஹிஸ்புல்லா அமைப்பு இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலிற்கும் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் இடையிலான போர் நிறுத்தத்திற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருந்த நிலையிலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இஸ்ரேலிய தலைநகரில் ராக்கெட்டுகளின் சிதறல்கள் விழுந்து வெடித்துள்ளன என தெரிவித்துள்ள இஸ்ரேலிய போலீசார் குடியிருப்பு பகுதியை ராக்கெட்கள் தாக்கியதில் வீடொன்று தீப்பிடித்து எரிந்து அழிந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.